குற்றச்சாட்டு ஒண்ணு இப்போ அங்க வந்து சந்திரபாபு நாயுடு எதனால அது நடந்ததுன்னு அங்க போய் பார்த்து அவங்க அதற்கான அறிவிக்கைய குடுத்துறாங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னா எதனால நடந்ததுன்னு என்னைக்குமே நமக்கு யாருக்கும் தெரியாம இருக்கு

அதே மனதிற்கு வேதனையாக இருக்கிறது ஆனா அங்கே அங்க தானாக நடந்தது கவலை அளிக்க கூடியதாக இருக்கிறது இங்க தானாக நடக்கவில்லை என்பதுதான் எல்லாரோட குற்றச்சாட்டும் அந்த தானாக நடக்கவில்லை என்பது நான் உடனே ஒண்ணு கேட்கிறேன் நீங்க இவ்வளவு பேசுறீங்களே அந்த எம்பிக்கள் வரும்போது அங்க பாதித்த ஒருவராவது நீங்க ஏன் வந்தீங்கன்னு சொன்னாங்களா எல்லாரும் பொங்கி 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 தங்களது பிரச்சனைகளை வெளிப்படுத்தினார்கள் அதனால அங்க தானாக நடந்தது மனதிற்கு வேதனையாக இருக்கிறது உங்களை மாதிரி நான் உயிரிழந்ததுல வந்து நான் வந்து கேள்வியை மாத்தி கேட்கல இங்கே தானாக நடக்கவில்லை என்பதை நாங்கள் நம்புகிறோம் அதனால நாங்க கோரிக்கை வைத்தோம் அதனால எங்களோட எம்பிக்கள் குழு வந்தது எந்த சபையிலையும் சொல்ல நான் தயங்க மாட்டேன் அவ்வளவுதான் அங்க ஒரு செந்தில் பாலாஜி இல்ல ஆந்திரால செந்தில் பாலாஜி இல்ல செந்தில் தான் இருக்காரு பாலாஜி இருக்கிறாரு பாலாஜி இருக்கிறாரு செந்தில் இல்ல இங்க செந்தில் பாலாஜி இருக்கிறாரு கரூர்ல இதுதான் பட்டவர்த்தனமா சொல்றேன் ஆமாங்க ஆந்திரால பாலாஜி தான் இருந்தாங்க செந்தில் பாலாஜி இருந்தாரு அதனால நாங்க அங்க அனுப்ப மாட்டோம் இங்க அனுப்புவோங்க அவ்வளவுதான்